ஹாய்ங்க, நான் தான் அமராவதி செம்மொழி சாரீஸ்லேருந்து. இன்றைக்கி ஒரு புது டைப்பாக ஒரு மல்மல் காட்டன் கொண்டு வந்திருக்கோம். மல்மல் காட்டன் பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் வேர் பண்ணுறதுக்கு இந்த சம்மருக்கு சூப்பராக இருக்கும். நான் சொல்லியிருக்கேன் இதுக்கு முன்னைய வீடியோலேயே, சாரீஸ் வந்துட்டு நம்ம சம்மருக்காக தான் இந்த மந்த் பூராமே சாரீ போட போகிறோம். வேணுங்கிறவங்க பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் போட்டுக்கோங்க. மல்மல் காட்டனே புது டிசைனில் வந்திருக்கு. ரேட் பார்த்திங்கன்னா 649, 649 ரூபா. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிங்க. 650 ரூபா, அதில் ஒரு ரூபா கம்மி, அவ்வளோதான். 649 ரூபா. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போடுங்க. சாரியோட ஃபுல் வியூ தான், சாரியோட ப்ளவுஸு, சாரிக்கு ஓப்பன் வியூ எல்லா சாரிக்குமே காமிச்சிடுறேன் நான். பார்த்துட்டு நீங்கள் சாரியை ஆர்டர் போட்டுக்கலாம். சாரி ஃபோட்டோ வாங்கிட்டு கூட ஆர்டர் போட்டுக்கலாம். இதான் சாரியோட பல்லு பார்ட். இது ஒரு ஆஃபீஸ்க்கு போகிறவங்களுக்கு, ரெண்டாவது பார்த்திங்கன்னா வேலைக்கு போகிறவங்களுக்கு, இது வயசானவங்க கட்டுறதுக்குமே இன்னும் நல்லாயிருக்கும். கஞ்சி போட வேண்டியதில்லை. மல்மல் காட்டன் சொல்லுவாங்க. இது யூஸ் பண்ணுறவங்களுக்கு நல்லா தெரியும் இதோட கிளாத்து. ஒரு தாட்டி வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், கிளாத் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அடுத்த முறை பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். இந்த சாரியை நீங்கள் ஆர்டர் போடுறதுனா ஸ்க்ரீனில் எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் வந்துட்டு கூட நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். இல்லைன்னா கீழே குரூப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், அதுலேயும் வேணால் ஆர்டர் போட்டுக்கலாம். சரிங்களா? சாரியோட ஓப்பன் வியூ இதுதான். சாரியோட பல்லு பரட்டுங்க. சாரிக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இப்படி லைன்ஸ் வந்துடும். எல்லா இந்த சாரிக்கு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைன்ஸ் தான் வரும். இந்த மாதிரி லைன்ஸ் வந்துடும். சூப்பராக இருக்கும் சாரி வேர் பண்ணுறதுக்கு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கோங்க. சாரிக்கு எல்லா சாரிக்குமே நான் ஓப்பன் பண்ணி எல்லாமே இதே சேம் பேட்டர்னில் தான் வரும். கலர் தான் டிஃப்ரெண்ட்டாக வரும். வேணுங்கிறவங்க டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக்கு தான். இதில் மல்டிபிள்ஸ் வேணாலும் இருக்குது. இந்த சாரியில் மல்டிபிள்ஸ் இருக்குது, வேணாலும் மல்டிபிள்ஸாக ஆர்டர் போட்டுக்கலாம். அடுத்து சாரி நம்பர் சொல்லலை, சாரி நம்பர் மட்டும் சொல்லிடுறேன். இந்த சாரி நம்பர் பார்த்திங்கன்னா M4, sari number M4. என்னன்னு பார்த்தீங்கன்னா மல்மல் காட்டனில் 4 நம்பர் சாரி, அதுக்காக அதை மென்ஷன் பண்ணியிருக்கோம். M4ன்னு இருக்கும். நீங்கள் மல்மல் காட்டன் M4 காமிச்சிங்க, அந்த சாரி வேணும், நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் போட்டிங்கன்னா கூட போதும். அந்த சாரியோட கலெக்ஷன்ஸ் எத்தனை காமிச்சிருந்தோமோ அதை உங்களுக்கு அனுப்புவோம். நீங்கள் நம்பர் சொன்னீங்கன்னா அந்த நம்பரை எடுத்து வச்சுருவோம், அவ்வளோதான். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியலன்னா இந்த மாதிரி கூட நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்துட்டு மெசேஜ் போட்டுக்கலாம். இந்த நம்பரில் இந்த ஒரு சாரி தான் வரும். அடுத்த சாரிக்கு இந்த நம்பர் போட மாட்டோம். அடுத்த sari M1 sari, sari number M1. நல்ல ஒரு பிங்க் கலர், பிங்க் கலர். அந்த சாரியில் எல்லோ கலர், இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர்.
சாரியோட ஓப்பன் வியூ காமிக்கிறேன். சாரியோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். பிங்க் கலரில் லைன்ஸ் மாடல், சேம் எல்லோ கலரில் என்ன மாடல் பார்த்தீங்கன்னா அதே தான் அந்த சாரிக்கும். இதுலேயும் ஓப்பன் வியூ உங்களுக்கு வந்து பல்லு பார்ட்டு இந்த மாதிரி தான் வரும். சரிங்களா? எல்லாருமே பல்லு இந்த சாரியில் எப்படி இருந்தது, அந்த சாரியில் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதனால தான் உங்களுக்கு பல்லு பாட்டு எல்லாமே காமிச்சிட்ருக்கேன். அடுத்து M2, உன்னால ஒரு க்ரீன் கலர், பேரட் க்ரீன் சொல்லுவோம் இல்லையா, அந்த கலர். சாரியோட பல்லு பார்ட்டு தான் க்ரீன் கலர், சாரியோட பல்லு பார்ட்டு தான். சாரி நம்பர் பார்த்துட்டிங்கன்னா M2, M2 சாரியோட ப்ளவுஸு அதே லைன்ஸ் மாடல் தான் வரும். சாரியோட ப்ளவுஸு இதுதான் சாரி ப்ளவுஸு. ஓகேவா? அடுத்து M3, ஒரு ப்ளூ கலர், அஜந்தா ப்ளூ சொல்லுவோம் இல்லையா, அந்த ப்ளூ கலர். சாரி போட பல்லு பாட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா கலர் தான் டிஃப்ரெண்ட் ஆகும், பல்லு பாட்டு எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். இது சாரியோட ப்ளவுஸு, அதே லைன்ஸு, இந்த சாரிக்கு ஏற்ற மாதிரி கலரில். சரிங்களா? வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கோங்க. ஸ்க்ரீனில் எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு வந்துட்டு நீங்கள் என்கொயரி போட்டுக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம், அதில் வந்துட்டு கூட நீங்கள் ஜாயின் ஆகி உங்களுக்கு வேணுங்கிறத நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக்ஸ் கொடுத்துருங்க. சரிங்களா? பாய்ங்க, நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.